அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் இப்போ பார்க்குற இடம் ஒரு ரெண்டு புள்ளி ஐம்பது ரெண்டரை ஏக்கர் நிலம், தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம வடமதுரைக்கும் அயலூருக்கு நடுவில் மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. புத்தூர் ஏரியா சைடு வந்துடும். தார் சாலை மெயின் என்ஹெச்லேருந்து ரெண்டு கிலோமீட்ரு, உள்ள கட் ரோடு அரை கிலோமீட்டர் வரணும். அதுக்கப்புறம் நமக்கு ஒரு மண் பாதை கால் கிலோமீட்டர் வந்துடும். ஃபாரஸ்ட்டு பாதை மண் பாதை தான். எம்டி நிலம் தான், செம்மண் சரளை தான். பக்கத்தில் வந்து தோட்டங்கள் தான் இருக்குது. தோட்டத்தில் இருக்க வீடுகள் மட்டும்தான் இருக்குது. கிராமத்துக்கு நமக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் இருக்குது. ஃபார்ம் ஹவுஸு பண்ணை வைக்கிறதுக்கு நல்ல ஒரு இடமா அமைஞ்சிருக்கு. நல்ல வாட்டர் சோர்ஸ் ஏரியா தான். விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பத்து லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தால் நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்கள், ரேட் பேசி குறைச்சிக்கலாம். டைரக்ட் சிட்டிங் தான். இல்லை, நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்ல ஒரு இடமா அமைஞ்சிருக்கு. தோப்பை உருவாக்கணுன்னாலும் உருவாக்கிக்கலாம். சர்வீஸ் வாங்குறதுக்கு ஒரு நானூறு மீட்டரில் போஸ்ட் மரம் தோப்பு இருக்குது. நீங்கள் தென்னங்கன்று மாங்கன்று வச்சு தோப்பை உருவாக்கிக்கலாம். இந்த பக்கம் வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஐநூறு அடி வரைக்கும் தான் போட்டிருக்காங்க போர். பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதுபோல் உங்களோட இடத்த விற்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இடத்த வந்து விசிட் பண்ணி விற்று கொடுத்துருவோம்.